ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சனி கேது சேர்க்கை ஒருவர் ஜாதகத்தில் இருக்குதுன்னா இவங்களுக்கு வந்து பலன்கள் எப்படி, பரிகாரம் எப்படி அப்படிங்கிறத வந்து தெளிவாக, எளிமையாக, பொறுமையாக ரெண்டே ரெண்டு பரிகாரமாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள், சரிங்களா? இந்த சனி கேதுவை பற்றி நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ பக்கம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், கிரக சேர்க்கை தலைப்பில் கொடுத்துருப்பேன், ஏகப்பட்ட விஷயம் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த இந்த சனிக்கேது அப்படிங்கிறது வந்து அதே தொடர்ச்சி தான். ஆனால் என்னன்னு கேட்டால் ஒவ்வொரு நாளும் புதுமையாக ஒரு அனுபவத்தை வந்து இறைவன் நம்மளுக்கு கொடுக்கறதுனால அதை வந்து ஒவ்வொரு நாளும் தனித்தனியாக தனித்தனியாக கொடுக்கறதுக்கான சூழல் வருது கண்டிப்பாக, சரிங்களா? சரி, இப்போ சனிக்கேதுல வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போ போடுற இந்த வீடியோவும் பாருங்கள். ஒன்றுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குமே தவிர சொன்ன பலனை கண்டிப்பாக சொல்ல மாட்டேன், சரிங்களா? எப்போது சமீபத்தில் எனக்கு கிடைச்ச விஷயங்கள் என்ன, அதை வந்து இந்த சனிக்கேதுக்கு பரிகாரமாக எடுத்து தெளிவாக சொல்கிறேன். சரி, இந்த சனிக்கேது அமைப்பு இருக்க அன்பர்கள் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு போராட்டம் கண்டிப்பாக இருக்கும். இவங்க வாழ்க்கையில் வந்து தொழில், சொந்த தொழில் செய்கிறாங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த சொந்த தொழிலில் வந்து லாபங்கள் அதிகமாக கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு முதல்ல போட்டு நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இப்படி ஏகப்பட்ட விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா வழியில் உள்ள உறவுகள்னு சொல்கிறோம்ல, அந்த குடும்பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அத்தை உறவுன்னு சொல்கிறோம்ல, இந்த உறவோட வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பெரிதாக ஒரு இணக்கமான ஒரு சூழல் இருக்காது. ஒரு காலகட்டத்தில் வருவாங்க, இந்த ஏழை சனி அஷ்டம சனி வரும்போது பிரிஞ்சு போயிடுவாங்க. இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அப்பா வழி குடும்பத்தில் உள்ள உறவுகளால் இவங்களுக்கு வந்து நன்மை ஒரு நாளும் ஏற்பட போவதில்லை. அதை தெளிவாக மனசில் ஆழமாக வச்சுக்கிங்க. இந்த சனி கேது அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் ஆச்சுன்னா, சனி நட்சத்திர சாரத்தில் கேது இருந்தாலும் சரி, கேது நட்சத்திர சாரத்தில் சனி இருந்தாலும் சரி, சனியும் கேதுவும் ஒரே ஜாதியில் இணைந்து இருந்தாலும் சரி, இந்த பலன் கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக முதல் போடக்கூடாது. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக் வச்சு வியாபாரம் பண்ணணும், தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம பழைய ஸ்டாக்குகளை வந்து நிறையா சேர்த்து வைக்கக்கூடாது. கை கை அப்படி அப்படி என்னைக்கு என்ன லாபம் கிடைக்கும் அந்த லாபத்துக்கு அப்படி தட்டி விட்டுட்டு போயிட்டு வர்றது மட்டும்தான் இவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து லாபத்தை ஏற்படுத்தும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கேது ஒரு ஜாதகம் இருக்குன்னா இவங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும், தெய்வ வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். ஆனால் தெய்வ வழிபாடுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சனியும் கேதுவும் சம்மந்தப்பட்டனால சனி கேது வந்து ஆன்மீகத்தை நிறைய குள்ள கொண்டு வருவார். சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான பலன், பலா பலன் சொல்கிறோம்ல, அந்த பலன்கள் அப்படிங்கிறத வந்து எப்படி கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா போன உடனே கொடுக்காது, கொஞ்சம் காலதாமதமாகவே சனி பகவான் அப்படி நகட்டி நகட்டியே தான் கொடுப்பாரு. ஒரு நாள் ஒரு விஷயத்துக்கு தெய்வத்திலே மண்டாடும் போது ஆனால் அந்த விஷயம் கிடைச்ச மாதிரி தோணும், அடுத்த நாள் வந்து அது இல்லாத மாதிரி தோணும். ஒரு விஷயத்தை கொடுத்து கொடுத்து அதை வந்து நஷ்டப்படுத்தி ஏண்டா அப்படிங்கிற ஒரு விரக்தியை கொடுத்து தான் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து தெய்வ வழிபாடு விஷயம் உள்பட எல்லாமே கிடைக்குமே தவிர மற்ற கிரகங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து உடனே கிடைக்காது. ஆனால் கிடைக்கிற விஷயம் காலத்துக்கும் அழியாது.
தொழிலில் ஒரு நஷ்டம் ஏற்பட்டு போச்சுன்னா அடுத்த தொழிலில் வந்து நஷ்டம் ஏற்படாத அளவுக்கு நம்மளால் கொண்டு போக முடியும். குடும்பத்தில் வந்து ஒரு அசிங்க அவமானங்கள், ஒரு கஷ்ட நஷ்டத்தை நம்ம அனுபவிச்சோம் அப்படின்னாச்சுன்னா அடுத்து அந்த உறவுகள்கிட்ட நம்மளால் எப்படி அந்த கதையை சாதிக்கணும், எப்படி அந்த உறவை விட்டு ஒதுங்கி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எல்லாமே தெளிவாக கரெக்டாக துல்லியமாக கற்றுக் கொடுத்துறோம். ஏன்னா சனி பகவானோட அமைப்பு அது, கேது பகவானுடைய தன்மையும் அது. இந்த இரண்டு கிரகமும் ஒன்றா சேரும்போது நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆழமாக தெரியும். நல்லா பார்த்துக்குங்க. இந்த அமைப்பு இருக்கிறவங்க ஏழை சனி அஷ்டம சனி காலங்களில் வந்து சொந்த தொழிலை வந்து மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை அடைகிறாங்க. அது அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. சரிங்களா? அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து பரிகாரம் என்ன எடுக்கலாம், ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்குறோம். இப்போ எளிமையான பரிகாரம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி அப்படின்னா வயதானவங்களை குறிக்கிறது. அதே சமயத்தில் உணவு பழக்க வழக்கங்களை பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பனை மரம் சம்பந்தப்பட்ட உணவுகள், பனை மரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே சனி பகவான் ஆதிக்கம். இதில் கேது பகவான் எடுத்தோம்னா பனை மரத்தில் உள்ள ஓலைகள், தென்னை ஓலைகள் இதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி கேது சேர்க்கை இருக்குது அப்படின்னாச்சுன்னா வேற ஒன்றும் வேண்டாம், உங்கள் வீட்டுக்கு முன்னால் வந்து சரிங்களா சிமெண்ட் சீட்டு, கூலிங் சீட்லாம் போடுறீங்களா, அதுக்கு பதிலாக தென்னை ஓலை அல்லது பனை ஓலையில வந்து நீங்கள் முன்னால் பந்தல் மாதிரி அமைச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த சனி கேது உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய காவல் தெய்வம் கோவில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தெய்வங்கள் வந்து மொட்டை வெயிலில் காத்திருக்குது, எல்லையோர காவல் ஓரமாக ரோட்டோரமாக வெயிலில் தான் அந்த தெய்வம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த தெய்வத்துக்கு வந்து ஓலை குடிசை அமைச்சு கொடுங்க. இரும்புல அமைச்சு கொடுக்கறதை விட, ஏன்னா இரும்பு அப்படிங்கிறது சனி பகவான் மட்டுமே, அதில் வந்து தென்னை மர ஓலை அல்லது பனை மர ஓலையில் வந்து தடு தட்டி பிணி பின்னுறாங்கல்ல, அந்த மாதிரி ஓலையில் வந்து ஒரு குடிசையை அமைச்சு கொடுத்து அந்த இறைவனுக்கு நீங்கள் வச்சு கொடுத்தாலும் இந்த சனி கேது மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அடுத்து வந்து வேற வேற என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சனி கேது அப்படிங்கிறது டாய்லெட் சம்மந்தப்பட்ட இடம். அப்போ டாய்லெட் சம்மந்தப்பட்ட இடத்த இடத்த வந்து எப்பவுமே கொஞ்சம் சுத்தமாக நீங்கள் வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு வந்து எளிமையான ஒரு விஷயம். அடுத்து வந்து ம மாத்திரை மருந்தாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா சனி கேது அப்படிங்கிற அமைப்புக்கு பாருங்க, அதாவது மர்ம உறுப்புல வந்து பிரச்சனை இருக்கும் அன்பர்களுக்கு, அதாவது சொறி சிரங்குன்னு சொல்றோம்ல, இந்த மாதிரி இருக்கிற அன்பர்களுக்கு மாத்திரை மருந்து மெடிசன் சம்பந்தப்பட்டது லிக்விடாவோ அல்லது மாத்திரையாகவோ சரிங்களா ஆயில்மெண்டாவோ நீங்கள் வாங்கி கொடுங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம். சரிங்களா? இது மெடிசன் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயதானவங்களுக்கு நம்ம எப்படி உதவி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இது வந்து நல்லா கேட்டுக்கங்க. இது சின்ன குழந்தைகளை கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னால் பிறந்து விவரம் தெரிஞ்ச அன்பர்களுக்கு வந்து பாருங்க, இந்த விஷயம் வந்து கிராமங்களில் வந்து கண்டிப்பாக எல்லாருமே அனுபவிச்ச விஷயம்தான். நான் உள்பட அனுபவிச்ச விஷயத்தான் அவங்க பரிகாரமாக எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் கொடுக்குற பரிகாரம் எல்லாமே அனுபவமாக நான் உணர்ந்தது, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தான் நான் கொடுப்பேனே தவிர ஏதோ பொத்தாம் பொதுவாக ரெண்டு விஷயம் சொல்லிட்டு போகணும்னு நான் சொல்லவே மாட்டேன். அந்த மாதிரி ஒரு பழக்கம் எனக்கு இதுவரை இருந்ததும் இல்லை. ஏன்னா கொடுக்குற விஷயம் உங்களுக்கு சரியாக கரெக்டாக வந்து பொருந்தணும் அப்படின்னு நினைப்பேன். சரிங்களா? சரி, இதில் வந்து நீங்கள் அந்த இந்த காலத்தில் வந்து நம்ம வீட்டில் வந்து பார்க்குறதுக்கு இரும்பு கட்டில் போட்டு நம்ம பெட்டு போட்டு படுக்க படுக்கிறோம், தூங்குறோம், இது எல்லாமே ஓகே. இது இன்றைய காலகட்டத்துக்கு. ஆனால் இந்த சனி கேது அப்படின்னாலே, சனி அப்படின்னாலே பழைய காலங்கள், பழைய கால நினைவுகள். அப்போது நீங்கள் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் வந்து நல்லா கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பனை மரத்தில் வந்து அதை கட் பண்ணி அதை வந்து கட்டிலாக தயார் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா பனை மர மட்டையில் உள்ள அந்த மட்டையை கிழித்து அதில் நார் செய்து அதில் வந்து கட்டில் தயார் பண்ணியிருப்பாங்க. பனை மரத்து கட்டல் கட்டில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நான் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டமாக கட்டம் கட்டமாக அந்த நாரை வச்சு பின்னி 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 கூட பின்னுற மாதிரியே பின்னி போட்டிருப்பாங்க. அந்த நார் கட்டில் உங்களால் வந்து யாராவது ஒரு வயதானவங்களுக்கு, உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்கும் தாத்தா பாட்டி போன்ற உறவுகளுக்கு உங்களால் ஒரு கட்டில் வாங்கி கொடுக்க முடியும், வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கர்மா அப்படியே கழிஞ்சு போகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயதானவங்க அப்படிங்கிறது சனி, உடல்நிலை இல்லாமல் இருக்கும் அன்பர்கள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது இல்லாமல் சனிக்கு சம்மந்தப்பட்ட அமைப்பு. கட்டில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இரவு நேரம் தூங்குறதுக்கு உண்டான அமைப்பு. அதிலே வந்து நார் கட்டில்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பனை மரம் நாரை கழிச்சு கட்டில் செய்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி கேது சம்பந்தப்பட்ட அமைப்பு உள்ளே வந்துடும். அப்போ இந்த மாதிரி ஒரு கட்டில் ஒன்று நீங்கள் ரெடி பண்ணி, ஆனால் கட்டில் இன்னைக்கு அஞ்சு ரூபா குறையாமல் வரும், ஐயாயிரம் ரூபா குறையாமல் வரும். ஒரு கட்டில் ஒன்று வாங்கி வயதானவங்களுக்கு, அது யாருக்கா இருந்தாலும் சரி, சொந்தத்துக்குள்ளே தாத்தா பாட்டி கொடுத்தாலும் சரி, அல்லது வயதானவங்களுக்கு வேறு யாருக்கு கொடுத்தாலும் சரி, அப்படி நீங்கள் வந்து இந்த அமைப்பு இருக்கிறவங்க வருஷம் ஒரு தடவை ஒரு கட்டில் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி ஒரு உடம்பு சரியில்லாமல் இருக்கிற தாத்தா பாட்டிக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்புறம் வயதானவங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த நிமிஷத்தில் உங்கள் கர்மா கழியும், உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அவ்வளோ தூரம் போக முடியலங்க, ஐயாயிரம் ரூபாங்கிறது பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. சிம்பிளாக இன்னும் எளிமையாக சொல்லப்பா, என்ன எளிமையாக சொல்லப்பான்னு நீங்கள் சொல்கிறது, நீங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு என் காதில் விழுது. நான் என்ன எளிமையாக சொல்கிறேன், இன்றைய காலகட்டத்துக்கு அதே வயதான தாத்தா பாட்டின்னு சொல்கிறோம்ல, ரொம்ப வயதானவங்களுக்கு, வயதான அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கும், கூலி தொழில் செய்தாலும் வருமானம் இல்லாமல் தவிக்கும் அன்பர்களுக்கும் இதை கொடுக்கலாம். நீங்கள் ஒரு டேப் கட்டல் இன்னைக்கு காலகட்டத்துக்கு, இரும்பு கட்டல் அல்ல, தெளிவாக புரிஞ்சுக்கணும் நீங்கள். இரும்பு கட்டல் அப்படிங்கிறது சனி பகவான் மட்டுமே சேரும். டேப் கட்டல் அப்படிங்கிறது டேப் இரும்பு டேப் கட்டல் அப்படி டேப் அப்படிங்கிறது சனி கேது பகவான், அந்த கட்டில் அப்படிங்கிற இரும்பு, அந்த இரண்டையும் ஒரு சேர சமந்திருக்கிற அந்த டேப்பு கட்டில், மடக்கிற கட்டலாக இருக்குல்ல, இந்த மாதிரி கட்டல்கள், உயர்கட்டல், இந்த மாதிரி கட்டல் வாங்கி உங்கள் ஊரில் இருக்கிற வயதானவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்களுக்கும் கொடுக்கலாம். அல்லது வயதான தாத்தா பாட்டி இரவு நேரம் தூங்குறதுக்கும் நீங்கள் அதை ஒரு கட்டில் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா சனி கேது எந்த இடத்துல இருந்தாலும் தொல்லை கொடுக்காது. அதுக்கு ஏழை சனி வந்தாலும் சரி, அஷ்டம சனி வந்தாலும் சரி, இல்லை கேது தசை நடந்தாலும் சரி, சனி தசை நடந்தாலும் சரி, நீங்கள் அலட்டிக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்போ திசை, சனி திசை, கேது திசை, இந்த மாதிரி திசை புத்தி சம்பந்தப்பட்ட அமைப்பு நடக்கும்போது அந்தந்த காலகட்டத்துக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா தான் ஒரு கட்டில் ஒன்று வரும். வாங்கி ஒரு வயதானவங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே சனி பகவானால் வரும் யோகங்கள் அதிகமாக வரும். சனினா என்ன? தொழில், ஆயுள் அதிகரிக்கும், உங்களுக்கு ஆயுள் அதிகரிக்கும், தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்பு.
அப்போது இந்த சனி கேது அமைப்பு இருக்கிறவங்க நல்லா செக் பண்ணி பாருங்கள். இவங்க வந்து தன் அப்பா வழியில் உள்ள குடும்பத்தில் உள்ள நபர்கள் யாராவது ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க, கர்மகாரியம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருந்தால் கூட இவங்களால போய் அங்கே போய் அழகாக கலந்துக்கவே முடியாது. அந்த கிரகங்கள் அங்கே அனுமதிக்காது. போகவே உங்கள் கர்ம காரியத்துக்கு போனாலே தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும், போகிறதுக்குண்டான சூழல் இருக்காது. அப்போ அந்த தடையும் மீறி நீங்கள் அந்த கர்ம காரியத்தை சம்மந்தப்பட்ட இடங்களை கலந்துக்கிட்டு அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யும் போது தான் அந்த கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கழிய ஆரம்பிக்கும். அடுத்து வந்து எளிமையாக என்ன ரெண்டு விஷயம் சொல்லிட்டு நான் அந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன், சரிங்களா? அப்போது இந்த அமைப்பு இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பனை மரத்தில் செய்த உணவு வகைகளை வந்து நீங்கள் அதிகமாக உட்கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கு யோகம். பனைமர ஓலை, பனை மரத்தில் செய்கிற பெட்டிகள், விசிறிகள், சரிங்களா? பனை மரத்தில் செய்கிற பெட்டி, விசிறி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு அப்படி கடற்கரை ஓரமாக அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி, அந்த பனை ஓலையில் செய்த பெட்டி, அது செய்த விசிறி, இப்படி ஏகப்பட்ட பொருள் விற்கிது இல்லை. இந்த மாதிரி ஒரு பொருட்களை அதிகமாக பயன்படுத்துங்க. இதை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அந்த சனி கேதியின் தன்மை வந்து உங்களுக்கு தாக்கத்தை கொடுக்காமல் யோகத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இன்னொரு எளிமையாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அடிக்கடி மருத்துவமனை சார்ந்த இடங்களுக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற உடம்பு சரியில்லாமல் இருக்கிற தாத்தா பாட்டி வயதானவங்க நோயில் இருக்கிற யாருக்கு வேணாலும் நீங்கள் உதவி பண்ணலாம். உதவி பண்ணுற அந்த உதவி வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பரிபூரணமாக அந்த இறைவன் இறைவன்கிட்ட போய் சேர்ற அளவுக்கு இருக்கணும் ஒரு உதவி பண்ணுறது. அப்போ தான் அந்த சனி கேது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்போ அவங்க ஆஸ்பத்திரி வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மடக்கட்டில் வாங்கி கொடுக்குறது, அல்லது நார்க்கட்டில் வாங்கி கொடு நார்க்கட்டில் வாங்கி கொடுக்குறது, இது போன்ற பொருட்கள், பனை ஓலை தென்னை ஓலையில் செய்த என்னென்ன பொருட்கள் உங்களால் உங்களால் வாங்கி கொடுத்து உதவி பண்ண முடியுமோ வயதானவங்களுக்கு அதை அனைத்துமே செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமைப்பு இருக்கும். இவங்க வந்து வீட்டில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்து ஓலையில் பனை மரத்து ஓலையில் வந்து குடிசை கட்டி அதில் குடியிருப்பாங்க. அல்லது தென்னை மரத்து ஓலையை தட்டி தட்டி தடுக்கு தட்டி பின்னி அதில் வந்து குடியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பந்தல் அமைச்சிருப்பாங்க. வீட்டுக்கு முன்னால் தென்னை மரத்தை அந்த ஓலையை வந்து வெட்டி வந்து வெயில் தாங்க முடியாமல் வீட்டு சிமெண்ட் சீட்டு மேலே போட்டிருப்பாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு ஆல்ரெடி பரிகாரமாக அமைஞ்சிடும். அப்போது நீங்கள் வந்து அதிகமாக செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பனை மரம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். அப்போ பனை மரத்து அடியில் இருக்கும் காவல் தெய்வங்கள் அனைத்தும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சனி பகவான் பெண் ராசியில் இருந்தால் அது எல்லையோரமாக இருக்கிற காவல் தெய்வமாக எடுத்துக்கோங்க. ஆண் ராசியில் இருந்தால் அது வந்து கட சுடலமாடசாமி, ஐயனார், காக்கும் கருப்பணசாமி, முனீஸ்வரன், சரிங்களா, சுடலை ஆண்டவர், இப்படி அந்த எல்லையோரமாக இருக்கிற ஐயனார் கோவில், இப்படி எல்லா கோயில் தெய்வத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். பனை மரத்து அடியில் இருக்கிற தெய்வங்கள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும்.
எல்லாம் ஓகே. வேற ஏதாவது ரெண்டு பாயிண்ட் சொல்லப்பா, நான் சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு திருவிழா நடக்கிற காலங்களில் கோவிலில் வந்து திருவிழா நடக்குன்னா அந்த நேரங்களில் வந்து பனங்கருப்பட்டியில் செய்த, சரிங்களா, பணக்காரன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அதாவது பனங்கருப்பட்டியும் புளியும் ஒன்றா போட்டு பிசைஞ்சு கலக்கி வச்சு அதை கொடுத்தாங்கன்னா வெயிலுக்கு அப்படியே கத்த கத்தன்னு அப்படியே குளு குளுன்னு இருக்கும். ஏசியில் உட்காந்த மாதிரி இருக்கும், உடம்பு வயிறு குளிர்ந்து கிடக்கும். அந்த மாதிரி ஒரு பனை மரத்தில் செய்த ஒரு நீராகாரம் அங்கே வரும் பக்தர்களுக்கு இறைவன் இறைவன் கும்பத்தையும் இறைவன் இறைவன் சந்நிதியிலிருந்து வர்ற கும்பத்தையும் தீர்த்தத்தையும் கொண்டு வர்ற பக்தர்களுக்கும் அந்த சாமியாடி வர்ற அன்பர்களுக்கும் நீங்கள் இந்த தீர்த்தத்தை நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கிறதுக்கு உண்டான சூழல் நோக்கி அந்த இறைவன் கண்டிப்பாக நகர்த்துவான். கர்மா கழிய ஆரம்பிக்கும். அப்போ ஒருத்தருக்கு வந்து சனி கேது அமைப்பு இருக்கா, இந்த பரிகாரங்களை நீங்கள் வாழ்நாளாக செஞ்சுக்கிட்டே இருங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா முத்தாரம் கோயில் போனோம்னா அர்ச்சனை பண்ணுறதுக்கே பெட்டி கொடுப்பாங்க. அது பெட்டி பார்த்தீங்கன்னா பனை மரத்து ஓலையில் செஞ்ச பெட்டி, அதெல்லாம் தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பெட்டி கொண்டு போகணும். இன்றைக்கி எல்லாம் பிளாஸ்டிக்காக மாறிட்டு, காலங்கள் மாறிட்டு. காலங்கள் மாறினாலும் நீங்கள் வந்து சனி அப்படிங்கிறது பழசு, ரா கேது அப்படிங்கிறது ரிவேஸ்ட்டு. அப்போ இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற தகுந்தாற்போல் நீங்கள் செய்கிறத விட்டுட்டு முப்பது வருஷம் பிளாஷ்பேக்குக்கு பின்னால் வாங்க, என்னென்ன நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயத்தை கையில் எடுங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம் வாழ்க்கையில். எல்லளவும் உங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்ட நஷ்டம் எதுவுமே இருக்காது. உதவியாக உணவாக நீங்கள் யாருக்காக உதவி பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா பனை மரத்து ஓலை, தென்னை மரத்து ஓலையில் வந்து தட்டி பின்னி வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி இடங்கள்ல வயதானவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு போய் உணவு, தண்ணி, உங்களால் முடிஞ்ச மாத்திரை மருந்து, இப்படி இது போன்ற என்ன விஷயம் உங்களுக்கு தோணுதோ அந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. அது மூலமாக சனிக்கு எது உங்கள் ராசி லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அஷ்டம சனி, ஏழை சனி, என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் அலட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து இந்த சனி கேது கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். சனி கேது அமைப்பு இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்க வந்து வாழ்நாளில் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட சூழல் கண்டிப்பாக உருவாகும். நீங்கள் உடனே கேட்கலாம், அது எப்படிப்பா அப்படின்னு கேட்கலாம். கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறோம், அங்கே வந்து அரசு வேலையில் வந்து நம்ம வந்து சம்பளத்தை எதிர்பார்த்து காத்திருக்கோம்ல, அதே பிச்சை எடுக்கிற கணக்கு தான், கணக்கு தான், கணக்கு நடத்தா அது கணக்கு தான். ஆனால் இது போல் அமைப்பு இருக்கிறவங்க உங்களுக்கு ஈகோ என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வெளியே எடுத்து ஓரம் போட்டு இறைவனுக்காக மடியேந்தி பிச்சை எடுப்பது, இறைவன் பேரை சொல்லி இப்போ எனக்கு இந்த தெய்வத்துக்கு நான் கோவிலுக்கு போகிறேங்க, எனக்கு காணிக்கை கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் பிச்சை ஏந்தி மடியேந்தி கையேந்தி பிச்சை எடுத்து அந்த காசை கொண்டு போய் நீங்கள் இறைவன் சன்னதியில் உண்டியலை போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாலும் சனிக்கேது எந்த இடத்தில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு யோகத்தை மட்டுமே செய்யும். உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த சனி பகவான் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ, காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி அவர் தான். அது போக உங்கள் ராசி லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ அந்த ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட நற்பலன்களை அனைத்துமே அள்ளி கொடுப்பார், கெடு பலன்களை அடியோடு அழிப்பார். அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுவே. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.